இருபத்தி ஒன்பது. மாறுபடு புகழ்நிலை. மாறுபடு புகழ்நிலையின் நூற்பா: கருதிய பொருள் தொகுத்து ஆங்கு அது பழித்தற்கு வேறு ஒன்று புகழ்வது மாறுபடு புகழ்நிலை. இவ்வணியின் வேறு பெயர்கள்: வஞ்ச புகழ்ச்சி அணி, தெளிவில் புகழ்ச்சி அணி. வடநூலார் இவ்வணியை அப்ரத்துத பிரசஞ்சை அலங்காரம் என்ற பெயரால் அழைச்சிருக்காரு. இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. இருபத்தி ஒன்பது. புகழாப்புகழ்ச்சி அணி. இவ்வணியின் நூற்பா: பழிப்பது போலும் பான்மையின் மேன்மை புலப்பட மொழிவது புகழாப்புகழ்ச்சி. இவ்வணிக்கு வேறு பெயர்கள் எதுவும் கிடையாது. வடநூலார் இவ்வணியை வியாசஸ்துதி அலங்காரம் அப்படிங்கிற பேரால் அழைச்சிருக்காரு. இவ்வணிக்கு வகைகளும் எதுவும் கிடையாது. முப்பது. நிதரிசனவணி. இவ்வணியின் நூற்பா: ஒரு வகை நிகழ்வதற்கு ஒத்த பயன் பிறிதிற்கு புகழ்மை தீமை என்று இவை புலப்பட நிகழ்வது ஆயின் நிதரிசனம் அதுவே. இவ்வணியின் வேறு பெயர்கள்: காட்சியணி, சுட்டணி என அழைக்கப்படுகிறது. வடநூலார் இவ்வணிக்கு எந்த பெயரும் சூட்டவில்லை. இவ் இவ்வணிக்கு வகைகளும் எதுவும் கிடையாது.